சார், என்கிட்ட கூட சொல்லவே இல்லையே. பொம்பளைங்களை பார்த்தா கூச்சப்படுவீங்க, லவ் லெட்டரா?
படிச்சுட்டியா படிச்சுட்டியா? அந்த கொடியடியால ஆரம்பிச்சிருந்தாரு, அதை பத்தி என்ன நினைக்கிற நீ?
எனக்கு அதை பார்த்த பிறகுதான் சார் ஒரே அதிர்ச்சி.
ஏன் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிட்டேனா?
அது இல்ல, ஒரு கம்பெனிக்கே முதலாளி நீங்க, நீங்க மனசு வச்சா பெரிய பெரிய இடத்துல பொண்ணு கிடைக்கும். இது ரொம்ப சாதாரண குடும்பம்.
நான் குடும்பத்தை கல்யாணம் பண்ணிக்க போறேன், பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க போறேன். எங்க அப்பாவை சமாதானப்படுத்த வேண்டியது என்னோட பொறுப்பு. உனக்கு சம்மதமா?
என் சம்மதம் என்ன சார்?
இன்னும் நீ சார் எல்லாம் போட்டு பேசிட்டு நான் என்ன அந்நியனா? என்ன சார்?
சரி, வர 18ஆம் தேதி அன்னைக்கு வீட்டுக்கு வாங்க, அங்கேயே எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணிடலாம்.
18ஆம் தேதி உங்க வீட்டுக்கு? ஐயோ 6 நாள் இருக்கேன். வந்துடுறேன் வந்துருவேன் வந்துருவேன்.
18ஆம் தேதி மறக்காம வந்துருங்க.
இது ஐயோ
சாயங்காலம் முடிஞ்சா சீக்கிரம் வரேன். ஆபீஸ் வேலையை அவசரமா போறப்பா.
இருக்கணும்டா, பழகுனதை மறந்து தனியா போறியாடா? டேய்
இன்னும் பேசுறதுக்கு நேரம் இல்ல. இந்தா குடி 10 ரூபா.
கோட்டெல்லாம் போட்டிருக்கியடா.
ஏய், சூட்ல நான் எப்படி இருக்கேன்?
ஷூட் நல்லா இருக்கு. ஆமா, அவனுக்கு பணம் எப்படிடா வந்ததே சொல்றா. பசியா இப்பதான் போற குடுத்துட்டு வந்த போற வந்துட்டேன் சும்மா உனக்கு.
ஏய், என்னடா அந்த குழந்தை எப்படி வச்சிருக்க?
ஏன்டா ட்ரௌசர் போட்டிருக்கு, வீட்டுல இருக்கப்ப இதை விட என்ன வேணும்?
தலைய பாத்தியா?
அது எங்க அப்பா மாதிரி தலை.
ஏய், அசிங்கமா இல்ல? முதல்ல ஹேர் ஆயில் வாங்கி அழகா வாரி விடுற. நல்ல புஷ்டி உள்ள ஆகாரமா வாங்கி கொடு. நல்ல பள்ளிக்கூடத்துல சேர்த்து படிக்க வை.
டேய், பணம் எப்படி வந்ததுன்னு சொல்லு, பாக்கிய நான் பாத்துக்கிறேன்.
ஒண்ணு இல்ல தாண்டவராயா, நடு ரோட்ல நின்னுக்க.
பிச்சை எடுக்க சொல்றியா?
இல்லப்பா, வர்ற கார்ல பெரிய காரா பார்த்து குறுக்க விடு.
பாட்டு. அடே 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 சிநேகித துரோகி, பணம் எப்படி வந்ததுன்னு கேட்டா கார்ல விழுந்து என்ன சாகுவா சொல்றேன்? இருடா, உன் வாயாலேயே அந்த உண்மையை நான் வாங்குறேன்.
என்னடா நீ அங்க எங்க கூட்டி போய் கடைசியில இந்த கடை கூட்டி வந்துருக்க?
பெரிய மனுஷால் வர இடம் இந்த பார். இங்க நான் எது கொடுத்தாலும் நீ சாப்பிடணும். ஆமா, ஒரு வாட்டி பீர் சாப்பிடுறியா?
பீரா ஜிஞ்சர் பீர் சாப்பிட்டாலே என் பொண்டாட்டி திட்டுவா. அந்த கிழம் கட்டை எடுத்துக்குவா.
அந்த கிழ கட்டையில போற விஜய் கட்டையை எடுத்துக்குவா. அரே, நீ இப்ப வீட்டுக்கு தானே போகணும்?
சீக்கிரமா போறேன்டா நானு.
குதிரையை விட வேகமா போற மாதிரி ஒண்ணு கொடுக்குற, சாப்பிட்டு பாரு.
சீக்கிரம் என்ன பண்ணணும்?
அடே, குதிரைக்கு ஒரு லென்த் முன்னாடி ஓடி மூக்க நீட்டுவேன் வீட்டுல. இத சாப்பிட.
சாப்பிட்டா சீக்கிரம் போலாம்ல.
ஓ ஓ ஓ ஓ சோடா போட்டுருந்தா.
சரி விடு விடு. சோடா ரொம்ப தப்பு, வாயு என் பொண்டாட்டி சொல்லியிருக்கா.
அடப்பாவி, அனுமார் அப்பாவை போய் இப்படி சொல்றிய. தொட்டு கும்பிட்டு சாப்பிடு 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 சாப்பிட்டு போலாம்.
சீக்கிரம் போகணும்.
முழுங்க முழுங்க, மூக்க விடு, முழுங்க.
என்னடா இது, இங்க நெருப்பு பத்திக்கிட்ட மாதிரி ஆரம்பிச்சது, திக்கு திக்குன்னு எரிஞ்சுக்கிட்டே போய் அடி வயித்துல அடுப்பு வச்ச மாதிரி இருக்குடா.
வாழ, இதையும் சாப்பிடாத, அவிர மாதிரி இருக்கும். சாப்பிடு. முள்ள முள்ள ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கக்கற, நீ கக்க கூடாது. ஆமா, மனம் எப்படின்னா வந்துச்சு?
என்னால தள்ள முடியல.
என்னாலே முடியல.
நீ என்ன இழுத்தியா? இழுத்தா அது ஆட்டோ ரிக்ஷாவோட கை ரிக்ஷா.
எட்டனா கம்மியா கொடுத்துட்டோம்.
எட்டனா கம்மியா? அண்ணாச்சி எங்க அண்ணாச்சி, உனக்கு எட்டனா தான், ஒன்றும் தப்பா நினைச்சுக்காம நீங்க போலாம் போலாம். டேய் ராயா, நீ மாத்திரம் எப்படா இவ்வளவு ஸ்டெடியா இருக்கிற?
பைத்தியக்காரா, நான் ஸ்டடியா இருந்தேன்னா உனக்கு டை கட்டி சோக்கா கூட்டிட்டு வந்தேன்.
டேய், வர வர ரொம்ப கத்தி போடுறான். என்னடா அக்கிரமம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆட்டோ ரிக்ஷாவை தள்ளி ஸ்டார்ட் பண்ண முடியல.
அவ்வளவு பலம் இருக்கு நம்ம கிட்ட. எங்க அப்பா ஒரே கையில தள்ளுவாராம் பஸ்ஸ பஸ்ஸ பஸ்ஸ. ஒன்னும் இல்ல,
ஸ்டார்ட் ஆயிடுமா? எங்க அப்பா அதுக்கு மேலடா ஊதுவாரு, பஸ் ஸ்டார்ட் ஆயிடும்.
எப்படி
கண்டக்டர் பிகில்
விசில் பாட்டுப்பா.
ஆட்டோ ரிக்ஷா அண்ணாச்சி சொன்னா கேட்க மாட்டேன், எட்டனா தான் போ.
மரியா, அது என் சோட்டாங்கடா, அதை போய் அடிக்கிற. உக்காரு. அதான் கண்ணா கண்ணா ராஜா, உனக்கு அந்த பணம் எப்படா கிடைச்சிச்சு?
உன்னை பார்த்தாலே எனக்கு பாவமா இருக்குது.
உன்னை பார்த்தாலே எனக்கு வா அப்படியே தான் இருக்கும்.
பாரு, நீ தான் எனக்கு தலைக்கு மேல ஏத்தி விட்டு இத்தையே கேட்கிற. நான் உனக்கு சொல்றேன், யாரும் இல்லையே.
சொல். நான் ஒரு அச்சுட்டு வந்துன்னா சொல்லு.
பாரு, இங்கிருந்து 10 கல்லு தூரம்ல ஒரு சாமியார், வேப்பிலை சாமியார்ப்பா, வேப்பிலை கட்டியிருக்கிறான். விபூதி புரியுதான்
விபூதி புரியல, புரியறது சாத்துக்குடியா விபூதியா?
இல்லப்பா, இப்படியே புரியுறான்.
இது மண்ணு. சொல்லு.
அப்படி புரிஞ்சு நம்ம வாங்கிக்கணும். அதை வாங்கிட்டு நேர வடக்க ஒரு 4 மைல் நடந்தா அங்க அரச மரத்துக்கு கீழே ஒரு சின்ன விக்கிரகம்.
சரி. அம்மனா?
இல்ல அம்மன் இல்ல, அம்மனுக்கு தும்பிக்கை இருக்குமா?
இல்ல இல்ல, அவங்க அண்ணன் பிள்ளார்.
ஏதோ அவர்கிட்ட சும்மா வேண்டிக்கணும், பலானது நடக்கணும் எனக்கு, அதுல ஜெயம் கிடைச்சதுன்னா உனக்கு தேங்காய் உடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஒரு 3 3 3.5 மைலுக்குள்ள ஒரு ரோடு வருதுப்பா.
சரி,
இந்த பெரிய ரோடு நடுவுல நின்னுக்கிட்டா
பெரிய காரா வரும், அது குறுக்க நான் விழணும். அடே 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 அடே,
லக்ஷ்மி சௌக்கியமா? சாரி, நான் கொஞ்சம் லேட். உனக்கு பூ வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன், பவர் கட்டில் விலையெல்லாம் ஏறி போச்சு. டார்லிங், இதுங்கெல்லாம் குழந்தைங்கெல்லாம் படுத்துட்டாங்க. இவங்கெல்லாம் எப்போ வந்தாங்க? இது என்ன ஆஸ்பத்திரியா? இத்தனை பேர் படுத்துக்கிட்டு? அட பாவீங்களா, கடவுளுக்கு ஏற்றி வைக்கிறதுடா. என்னடா தீஞ்ச நாத்து அடிக்குது. தெய்வமே, நான் உனக்கு பக்தி ஏற்றி வைக்கிறேன்.
வாங்க வாங்க, எங்க லேட் பண்ணிடுவீங்களான்னு நினைச்சேன். மேனேஜர் வரதுக்குள்ள எல்லாம் தயார் பண்ணியாகணும். என்ன பொண்ணு அப்படி கூட்டிட்டு வந்திருக்கீங்க? சரியாவே ட்ரெஸ் பண்ண பாக்கத்துல நான் போய் ட்ரெஸ் பண்ணி கூட்டிட்டு வரேன். நீங்க இங்க உட்காருங்க. வாங்க.
மேனேஜர் பொம்பளையவே பார்த்தது இல்லை போல் இருக்கு. சனிய இத போயிடுச்சு. ஐயா உட்காருங்க.
சாப்பிட்டேங்க.
நல்ல லட்சணம் மேனேஜருக்கு மாமனார். ஐயா உட்காருங்க.
ஏன் இப்படி கத்துறீங்க? இப்ப என்ன ஆச்சு?
உன் மேனேஜர் மாமனார்கிட்ட வெடி போட்டு தாண்டி பேசணும். அல்லா அவ தெரியாத வகண்டி. உன் மேனேஜருக்கு என்ன எட்டாம் தரமா?
சும்மா இருங்க, அறியாத பிள்ளை.
அது ஏன் என்ன? ஆமா, நீ எங்கடா இங்க வந்த?
அம்மா, நீ இந்த வீட்டுல என்ன பண்ற?
இது என் வீடு தான்டா.
ஐயோ, பொண்ணு பார்க்க நான் இங்கதான் வந்திருக்கேன்.
வாரே வா, அந்த மேனேஜர் நீ தானா?
நான் தான், நான் தான்.
இந்த கல்யாண ஏற்பாடே என் பொண்டாட்டி தான்டா.
தெரியாது எனக்கு.
மாமனார்
நமஸ்காரம் சார், சௌக்கியமா இருக்கீங்களா? ஏன் இதுக்கு கோச்சுக்கிறார் அவர்?
அடே, வெடி வச்சிருக்கியா?
என்ன வான வரைக்கும் உண்டா?
இனிமே உன் வீட்டுல தீபாவளிக்கு மட்டும் வெடி சத்தம் இல்ல, தினம் தினம் வெடிதான்.
உட்காரு.
வேண்டா, நல்லா காட்டெருமை மாதிரி இருக்கு, இதை போய் செலெக்ஷன் பண்றியா? அட விவஸ்தை கட்டவனே.
இத்தையா காட்டுறேங்கிற. அம்மா பக்கத்துல இருக்கிறது யாரு?
என் பொண்டாட்டி.
ஐயோ, இத வச்சு நீ எந்த போய் தப்பா சொல்றிய நீ? ஐயோ ஐயோ ஐயோ.
சரி, உனக்கு பிடிச்சு போச்சு இல்ல? என்ன என்ன விடு. அம்மாடே வந்து நமஸ்காரம் பண்ணிக்க.
அங்க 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 நீங்க போங்கம்மா. எங்க குடும்ப வழக்கப்படி பொண்ணு பாக்குற அன்னைக்கு மோதிரம் போடுறது வழக்கம். மோதிரம் கொடுத்துறவா?
பொண்ணு பிடிச்சா போச்சா?
புடிச்சே போச்சே.
அப்ப என்ன மோதிரம் கொடுக்கறது? நான் மாட்டு மாட்டு ஏதாவது சந்தர்ப்பம் விட்டா வராது.
மாட்டேன் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். இதுதான் மோதிரம். பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
அதுவும் குடும்ப வழக்கப்படி மோதிரம் மாட்டினம்மா மாட்டட்டுமே. உனக்கு என்ன அலற பேய் மாதிரி?
அதானே காட்டுமா.
என்னங்க என் கையில மோதிரம் போடுறது அநியாயமா இருக்குது.
என்னடா அது மோதிரம்?
அது தெரியுதுடா. யார் கையில மாட்டின?
இவ கையில.
மாட்டாயா ராஸ்கல்.
ஏன் ஏன் ஏன்
ஏண்டா உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி கையில மாட்டுவேன்?
இது இது உன் பொண்டாட்டியா? என்ன அப்ப எனக்கு பார்த்த பொண்ணு?
அது நிக்குது பாரு திராப.
அதான்.